என்ன சுந்தரி அப்படி பாக்குற? அவ்வளவு அழகாவா இருக்கேன்?
சீ.
என்னது சீயா? ச்சே, இவ ரொம்ப நம்மளை கேவலப்படுத்துறா.
யோ, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத. பழைய சோறு அங்கே எடுத்து வச்சிருக்கேன், போய் எடுத்து சாப்பிடு.
ஏன் சுந்தரி இப்படி பண்ற? எப்ப பார்த்தாலும் பழைய சோறா போடுற.
ஆ, அப்புறம் வேற என்ன வேணும்?
தோசை, சப்பாத்தி, இட்லி.
சப்பாத்தி திங்கிற மொகரை பாரு மொகரைய. போயா, போய் பழைய சோறு எடுத்துனியா போயா.
எனக்கு பழைய சோறு வேணாம் சுந்தரி.
யோ, வேணும்னாலும் நீ தான் திங்கணும், வேணாட்டினாலும் நீ தான் திங்கணும்.
ஏன் சுந்தரி இப்படி பண்ற? ஒரு கடிச்சை கூட கொடுக்க மாட்டேங்கிற பழைய சோத்துக்கு.
யோ, உனக்கெல்லாம் பழைய சோறே அதிகம், இதில் கடிச்சுக்க வேணுமா? கடிச்சுக்க. யோ, அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், பழைய சோத்தை மிச்சம் வைக்காம சாப்பிட்ரு என்ன?
ஏன் சுந்தரி?
ஆமையா, பழைய சோறு எங்களுக்கெல்லாம் சேராது, சளி பிடிச்சிக்கும்.
ஏன் எனக்கு நான் சளி பிடிக்காதா?
மனுஷனா இருந்தா சளி பிடிக்கும், எரு மாட்டுக்கு சளியா பிடிக்க போது? எடுத்து போய் தின்னு போ.
இருமாடு நான் சொல்லிட்டு போறேன், இரு. இந்த பழைய சோத்தை என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க.
யோ, பழைய சோத்தை எங்கேயா எடுத்துட்டு போற?
சுந்தரி, வெளியே வச்சு சாப்பிட போறேன். இங்கேதான் கூட்டமா இருக்கு. பழைய சோத்தை 2 ரூபான்னு இவங்கள்ட்ட வித்துற வேண்டியதே. 2 ரூபா 2 ரூபா, ஒரு கிளாஸ் பழைய சோறு 2 ரூபா, ஒரு கிளாஸ் பழைய சோறு 2 ரூபா. என்னது 2 ரூபாயா? ஆமாண்ணே, ஒரு கிளாஸ் 2 ரூபா. வாங்கி குடி, வெயிலுக்கு குளு குளுன்னு இருக்கும். சரிப்பா, எனக்கு ஒரு கிளாஸ் கொடு. அண்ணே, எங்களுக்கு ஒரு கிளாஸ் கொடுங்க. வாங்கிக்கங்க வாங்கிக்கங்க. சுப்பு, பழைய சோறு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆமா சுப்பு, டெய்லி வருவியா? ஆ, டெய்லி வருவேனே. சரி சுப்பு, அப்ப நாளைக்கு வா. சரி, போயிட்டு வரோம். சுப்பு, நீ மூளைக்காரன்டா. பழைய சோத்தை எப்படி காசாக்கிட்ட? இதை வச்சு போய் ஹோட்டல்ல சாப்பிட வேண்டியதான். நானா எங்க எப்படி இருக்க வேண்டியவன், இங்கே வந்து இந்த சுந்தரிட்ட மாட்டிக்கிட்டேன். போய் ஹோட்டல்ல சாப்பிட்டு இந்த சட்டியை கொண்டு போய் தெரியாம வச்சிட வேண்டியதான்.
ஏன் அப்படி டெய்லி வெளியவே போய் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க? வீட்டுக்குள்ள உட்காந்து சாப்பிட வேண்டியதானே?
நான் எங்க சாப்பிட்டா உனக்கு என்ன?
பொழுதுக்குமா போய் வீதியில உட்காந்து திம்பாங்க?
நான் வயல் வெளியில போய் உட்காந்து சாப்பிட போறேன்.
ஆனா எங்கப்பா திங்கிறது பழைய சோறு, இதுல பகுமானம் வேற.
உனக்கு என்ன சுந்தரி, நான் எங்கேயோ உட்காந்து சாப்பிட்டு போறேன். நிம்மதியா ஒரு பழைய சோறு கூட திங்க முடியல.
யோ, நான் இப்ப என்னயா தப்பா சொல்லிட்டேன்? வீட்டுக்குள்ள உட்காந்து சாப்பிடுன்னு தானேயா சொன்னேன். போ, எங்கேயோ போய் உட்காந்து தின்னு தொலை.
அப்பாடா, போயிட்டா. இவங்க கிட்ட இந்த காஜான் வயித்தை காப்பாத்தமுன்னு நான் படுற பாடு பெரிய போர்க்களமா இருக்கு.
பரவாயில்ல சுப்பு, சொன்ன மாதிரியே வந்துடுறேன். ஆமாங்கய்யா, என்னோட சேவை உங்களுக்குலாம் தேவைன்னு தெரிஞ்சிச்சு, அதான் ஓடியான்ட்டேன். சரி சுப்பு, ஆளுக்கு ஒரு கிளாஸ் பழைய சோத்தை கொடு. சரிங்க, இந்தா தரேன். சரி சுப்பு, நாங்கள் போயிட்டு வரோம். சரியா, சரி சரி. எப்படியாவது பழைய சொத்தை வித்து பணக்காரன் ஆயிர வேண்டியதான். வா சுப்பு. ஏ சுப்பு, இன்னைக்கு இவ்வளோ நேரம்? அதை ஏன் கேட்குற கடைக்காரே, காலையிலேயே என் பொண்டாட்டி வழியை மறைச்சிக்கிட்டு எங்க போறேன் எங்க போறேன்னா. ஐயா, அப்புறம் என்னாச்சு, மாட்டிக்கிட்டியா? அதே எப்படி இந்த சுப்பு மாட்டுவானா, எப்படியோ தப்பிச்சிட்டேன். சரி கடைக்காரே, சாப்பாடு எடுத்துட்டு வா. சரி சரி, உட்காரு சுப்பு. என்ன அப்பா ஹோட்டல்ல சாப்பிடுது? அப்பா, ஐயய்யா, இந்த பைபிள பார்த்துருச்சே, அவங்க ஆத்தாட்ட போய் வத்தி வச்சிருவானே. அப்பா என்னப்பா ஹோட்டல்ல சாப்பிட்ற? எனக்கு? டேய், சும்மா உட்காந்து பேசிக்கிட்டு தான்டா இருந்தேன், வீட்டுக்கு போடா வரேன். இரு, அம்மாட்ட சொல்லித்தரேன். கடைக்காரே, நான் போயிட்டு வரேன் வீட்டுக்கு. என்ன சுப்பு, சாப்பிடலையா? வந்து சாப்பிட்டுக்கிறேன் கடைக்காரே, நான் போயிட்டு வரேன். அம்மா, அம்மா.
என்னடா?
அம்மா, அப்பா ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு இருந்துச்சுமா. ஐயய்யோ, வத்தி வச்சுட்டானே.
என்னடா சொல்ற?
ஆமாம்மா, வேணும்னா அப்பாட்டே கேளு.
இங்கிட்டு வா. என்னயா சொல்றான் அவன்? ஹோட்டல்லையா சாப்பிட்ட? காசு ஏதியா?
அது வந்து சுந்தரி, பழைய சொத்தை வித்துட்டேன்.
என்னது பழைய சொத்தை வித்தியா? ஏயா உனக்கு கஷ்டப்பட்டு நான் இங்க பழைய சோறு வச்சு வைக்கிறேன், நீ வித்துட்டு வந்தேன் நான் சொல்ற?
சும்மா இரு சுந்தரி, கஷ்டப்பட்டு பழைய சோறு வைக்கலாம். நீங்க தின்னுட்டு மிச்சத்தை தண்ணியை ஊற்றி வைக்கிறீங்க, அதை காலையில எனக்கு கொடுக்குறீங்க, நீங்க மட்டும் சூடா தோசை ஊற்றி திங்கிறீங்க. இதுல கஷ்டப்பட்டு ஆக்குறேன், கஷ்டப்பட்டு போய் பேசாத சுந்தரி. அம்மா ஓவராதாம்மா பேசுதாப்பா. ஏய் சும்மா ராணியே.
என்னையா ஓவரா பேசிக்கிட்டு இருக்க? இனிமேல் உனக்கு அந்த பழைய சோறும் இல்ல. வாடா, தக்காளி சோறு வச்சு உருளைக்கிழங்கு பொரிச்சிருக்கேன், நம்ம போய் சாப்பிடலாம்.
ஐ ஜாலி.
இந்த ஆள் பட்னியாவே கிடக்கட்டும்.
ஆத்தாளுக்கு மகனுக்கும் நான் பழைய சோறு வித்தது பிரச்சனை இல்லை, நான் போய் ஹோட்டல்ல நல்ல சோறு சாப்பிட்டேனா அதான் இப்ப பிரச்சனை. ஆனா மக்களே, இந்த பொண்டாட்டிங்க இருக்காங்கல்ல, பழசுனா புருஷனுக்கான், புதுசா ஏதாவது செஞ்சா அவங்களுக்கான். இது எந்த ஒரு நாயின்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. சரிங்க மக்களே, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு கதையோட வரேன். ஒழுங்கா பழைய சத்தனாலும் குடிச்சிருக்கணும், அதையும் கொண்டு போய் வித்துட்டு வந்துட்டேன். ஹோட்டல்லையும் சாப்பிட முடியல, பசி வேற. சரி, நான் போய் தாச்சா பண்ணினாலும் 2 ரூபா சோத்தள்ளி வாயில போடுறேன். பாய் மக்களே.